திருச்சியை விட நாகப்பட்டினத்துலயும் திருவாரூர்லயும் அடிச்ச அடி கொஞ்சம் பலம்தான் போல. அது எப்படா கன்ஃபார்ம் பண்றதுன்னு யோசிக்கிட்டே இருக்கும்போது இந்த சமூக ஊடகத்துல உக்காந்துக்கிட்டும் மீடியாவுல உக்காந்துக்கிட்டும் பச்சை பச்சையா பொய்யா பேசிட்டு திரியுறாங்க. இவனுங்க இவ்வளவு கான்பிடண்டா போய் பேசுறானுங்களே, ஏதாவது புத்துல இருந்து கிளம்புன ஈசல் மாதிரி கிளம்புறானுங்களே, எந்த புத்துல இருந்து இந்த ஈசலுங்க கிளம்பி இருக்கும்? எந்த ஏதோ ஒரு ஆழமா பொய்யிலேயே ஊறி பொய்யிலேயே அப்படியே பிறந்து வளர்ந்த ஒரு புத்துல இருந்து தானே அது வந்திருக்கும். அது எந்த பண்ணாட புத்து அப்படின்னு தேடி தேடி பார்க்கும்போது தான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி நம்ம சைக்கோ செந்தில் நம்ம என்னன்னா என்ன பண்ணிருக்காப்புல ஒரு வீடியோ போட்டிருக்காப்புல. அங்க இருந்துதான் எல்லா ஈசலும் கிளம்பி இருக்கு. வெறும் பொய் ஈசலு, பித்தலாட்டு ஈசலு, வாயை திறந்தாலே அண்ட புழுகு ஆகாச புழுகு, இப்படி புழுகுறீங்களாடா. அது ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியால சன் டிவி. அப்பா ஐயோ சொல்ற சதற விடுவாங்க சன் டிவி. முதல்ல அந்த கிளம்பி வந்த ஈசல் இருக்குல்ல, அந்த ஈசலு, இந்த மில்டன் அப்படின்ற ஒரு எலும்பு துண்டு ஈசலு, இந்த ஈசல் எலும்பு துண்டெல்லாம் தூக்கிக்கிட்டு ஓடும். நீங்க வந்து நாயை வந்து இவனோட ஒப்பிட்டு கொச்சப்படுத்தக்கூடாது. இதெல்லாம் ஒரு அறிவு ஜீவன். இந்த இந்த ஜீவனுக்கெல்லாம் வந்து ஒரு அறிவே அதிகம், அரை அறிவு இல்லைன்னா கால் அறிவு இல்ல முக்கால் அறிவு தான். ஏன்னா ஒரு தப்பு பண்ணுது, அதை தப்புன்னு ஒருத்தன் சுட்டி காட்டுறான். அந்த தப்புல ஒத்துக்கிட்டா கூட பரவாயில்ல, இல்லைன்னா அந்த கடந்து போனாலும் பரவாயில்ல, இல்ல இல்ல இது தப்பே இல்லை, இது தப்பே இல்லை, இது தப்பே இல்லைன்னு உட்காந்து அடம்பிடிச்சுக்கிட்டு இருக்கோம். அப்படிதான் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கான் மில்டன். ஏய் எலும்பு கீழே ஊந்து ரொம்ப நேரம் ஆகுதுடா, தூக்கிக்கிட்டு ஓடிடுறா, இங்கேயே நிக்காதடா, அந்த எலும்பு வேற அவனா தூக்கிட்டு ஓடிடுவான்டா. கிறுக்குப்புல செந்தில் செந்தில் நோத்து சுத்திக்கிட்டு இருக்கான், அவன் தூக்கிட்டு ஓடிடுவான். அந்த எலும்பை கொஞ்சம் அழகா பத்துக்கமா பார்த்து தூக்கிட்டு போகணும், சரியா? என்னன்றாப்ல, இங்க ஒரு ஃபேக்டரியே இல்லைங்க, இந்த மாதிரி ஒரு ஃபேக்டரி இருந்ததா காட்டுங்க பார்க்கலாம், மூடிட்டாங்களாமே ஃபேக்டரி அப்படின்னு உருட்டான். பிலிக்ஸ் ரெட் பிக்ஸ்ல வச்சு செஞ்சு விட்டாரு. இவன் நான்றான், அது ஒர்க் ஷாப்பு, ஒர்க் ஷாப்புக்கும் ஃபேக்டரிக்கும் வித்தியாசம் தெரியலையா, உங்க பொண்ணு படிக்குதே, உங்களுக்கு படிப்பறிவு இல்லையா, இப்படி எல்லாம் உட்காந்து உருட்டிக்கிட்டு இருக்கான். டேய் முழுசா படிச்சாதானடா பசங்க கமெண்ட்ல எடுத்து செய்யறானுங்க உன்னை. அந்த பேராகிராஃபை முழுசா படிக்காம அந்த ஒரு வார்த்தையை புடிச்சுக்கிட்டு தொங்குறியே, நீ எவ்வளவு பெரிய ஃப்ராடு பயலா இருப்ப, ஃப்ராடு பயல ஆஹ் இப்படிதான் பிரார்த்தனை பண்ணிட்டு திரியிறியா? சரி, இந்த ஈசல அடிச்சது இருக்கட்டும், இவன் பேசுனதெல்லாம் நம்ம பின்னாடி வருவான், திரும்ப வருவான், அவனை விட்டு போற மாதிரிலாம் இல்ல. இந்த செங்கல் சைக்கோ நம்ம இருக்கார்ல, செங்கல் சைக்கோ, செங்கல் சைக்கோ செந்தில் அவர் இருக்கார்ல, அவருக்கு வரேன். தலைவர் ரெண்டு நாள் முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்காப்ல. நம்ம கண்ணில் படுறதுல அந்த கர்மெல்லாம் நம்ம கண்ணில் பட்டா அதிக கோவம் வந்து அதுக்காக வீடியோ போட வேண்டியிருக்கும், அதனால அது கண்ணில் படல. இப்பதான் எவன்டா அப்படின்னு இந்த ஆர்ஜினேட்டர் தேர்னா இவன் தான் அப்படின்னு வாண்டடா வந்து மாட்டிருக்கான். அவன் சேனல்ல பேசியிருக்காப்ல, அதுதான் போட போறேன், பாப்போம்.
இந்த ஒரே ஒரு வீடியோவோட விஜயனுடைய ஆட்டம் முடிவுக்கு வருகிறது.
அப்படி என்னடா வீடியோ போட போறேன்? இப்படிதான் போன மாசம் ஒரு வீடியோ போட்டேன், அதுக்குதான் நான் செஞ்சு விட்டேன். திரும்ப மாசம் மாசம் இதே வேலையா போச்சு. வியூஸ் குறைஞ்சிச்சுனாக்கா விஜய் தூக்கிட்டு வந்துடுறான்.
ஆமாங்க, நான் மிகப்பிடிச்சு சொல்றேன், உண்மையிலேயே சொல்றேன், ஆதாரங்களோடு கையங்களவுமாக சிக்கியிருக்கிறார் திருவாளர் விஜய் அவர்கள்.
ஆஹ் இந்த ஆதாரம் இவங்கிட்ட இந்த ஆதாரம் பட்டு இது சிக்கி சீரழிது பாருங்க. அந்த ஆதாரம் ஒரு ஆதாரம்ன்ற வார்த்தையை மட்டுமே ஒரு ஆயிரம் முறை சொல்லுவான், ஆனா ஆதாரத்தையே கொடுக்க மாட்டான். அப்படியே கொடுத்தாலும் அது ஒரு உருப்படாத விளங்காத ஒண்ணுத்துக்கும் உதவாத ஆதாரமா இருக்கும். அந்த ஆதாரத்தை தான் இப்ப காட்ட போறப்பல, அது என்னன்றதை பார்க்கலாம் இருங்க.
ஆமா, இந்த ஒரு பாட்டு உண்டுல, மாட்டிக்கினார் ஒருத்தர், அவரை காப்பாற்றணும் கர்த்தர் அப்படின்னு. இனிமேல் யாராலும் விஜயை காப்பாற்ற முடியாது. என்ன
இவனையும் யாராலையும் காப்பாற்ற முடியாது, முத்திருச்சு. இதெல்லாம் வந்து எல்லா ஸ்டேஜையும் தாண்டி போயிருச்சு.
அவ்வளவு ஆதாரங்களோட ரெண்டாவது கூட்டத்திலேயே மாட்டிக்கிட்டார் ஐயா. ஆமா, ரெண்டாவது பயணம் போன சனிக்கிழமை திருச்சி, இந்த சனிக்கிழமையில ஐயா கையும் களவுமா மாட்டிருக்கிறாரு, ஆதாரங்களோடு மாட்டிருக்கிறார்.
ரெண்டாவது கூட்டம்
அந்த ஆதாரங்களை எல்லாம் முன்வைத்து இந்த வீடியோல நாம வச்சு செய்ய போறோம். அவரை வீடியோக்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது தமிழ்
ஏதோ வெஜ்ஜு செய்ய போறாராமே, இதா பாத்துருவோம்.
மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில் செந்தில் வேல் வீச்சு தமிழ் கேள்வி மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு
சர்ப்ரைஸ் பண்றேங்க, மறக்காம.
திரு விஜய் அவர்கள் இன்றைக்கு பேசிக்கிட்ட போது ஒண்ணு சொல்றார். யாரை பார்த்து? முதலமைச்சர் பார்த்து சொல்றார். ஸ்டாலின் சார், சிஎம் சார், பயப்படுறீங்களா? என்ன பார்த்து பயப்படுறீங்களா? பயப்படாதீங்க, பார்க்கலாம், நேருக்கு நேர் மோதி பார்ப்போமா, ஒண்டி கொண்டி பார்ப்போமா அப்படிங்களா மாதிரி பேசிட்டு இருக்காரு. சார், எந்த விஜய் சொல்றேன்னு புரியுதா உங்களுக்கு? சிஎம் தன்னை பார்த்து பயப்படுறதா ஒரு விஜய் பேசினார்ல, அந்த விஜய் யாருன்னு உங்களுக்கு தெரியுதா? என்ன சார் மறந்துருச்சா உங்களுக்கு? மறந்து ஞாபகம் ஞாபகப்படுத்துமா? எந்த விஜய் ஞாபகப்படுத்துமா? இப்ப சமீபத்துல, மிக சமீபத்துல பத்திரிகையாளர்கள் போன சனிக்கிழமை மைக்க நீட்டும் போது மைக்க பார்த்து அல்ல விட்டு போய் பயந்து ஜன்னலை மூடிட்டு தெரிச்சு ஓடினார் அந்த விஜய். ஆமா, இது சமீபத்து உதாரணம்.
டேய், அதனால மைக்கை காட்டினா கௌரவமா பேசாம, டேய் நான் பேசுவேன்டா, உங்க நேரம் இருக்குது போங்கடா, இப்ப கிடையாதுடா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. உங்கால் மாதிரியா? அடுத்த கேள்விக்கு நீங்க இதுதான் கேட்பீங்கன்னு எனக்கு தெரியும், நானே பதில சொல்லிடுறேன் அப்படின்னு டேய் ஸ்கிரிப்ட் பண்ணி நீங்க எல்லாம் ஒரு பிரஸ் மீட்டை கொடுக்குற ஒரு முதல்வர் வச்சுக்கிட்டீங்களா பேசலாமா? மனசாட்சி இருக்கிறா உங்களுக்குலாம்? ஐயோ
ஓகே ஓகே, நீங்க அந்த உதாரணத்தை கேக்குறீங்க. நான் பேச போற ஆதாரம் அது இல்ல, நான் வச்சிருக்கிற ஆதாரம் வேற, அதுக்குள்ள வரேன். நீங்க சொல்றது சிஎம்ஐயே மிரட்டுறார் விஜய். இன்னைக்கு இன்னைக்கு பல ஊடகங்கள் அப்படிதான் சிஎம் மிரட்டி விட்டார், உருட்டி விட்டார் சமூக ஊடகங்கள்ல. எந்த விஜய்? மாண்புமிகு அம்மா அவர்கள், மாண்புமிகு அம்மா அவர்கள் அப்படின்னு ஹஸ்கி வாய்ஸ்ல பேசினார்ல அந்த விஜய்.
வரேன். தலைவன் எங்க வரான் தெரியுதுல? கொடநாடு. நம்ம தலைவா படம் இஷ்யூ அப்போ கொடநாடு போனாங்கல்ல, கொடநாடு போய் அப்பாயின்மெண்ட் கேட்டு நின்ன விஷயத்த இந்த நம்ம நம்ம சைக்கோ பேசுது. அந்த விஷயம் எல்லாருக்கும் பொத்தாம் பொதுவா இருக்கு. உண்மையிலேயே வந்து இது தவெக பசங்க கூட சரியா எடுத்து அடிக்கலையோ அப்படின்ற ஒரு வருத்தம் எனக்கு இருக்குது. தலைவா படம் இஷ்யூ என்ன இஷ்யூ கரெக்டா சொல்லுங்க பார்க்கலாம். நான் தெளிவா இப்ப எக்ஸ்பிளைன் பண்றேன், புடிச்சுக்குங்க. தலைவா படம் ரிலீஸ் ஆகுறதுக்கு முன்னாடி அந்த படம் ரிலீஸ் ஆனா தியேட்டர்களுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டு அந்த ஒரு பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. தியேட்டர்களுக்கு வெடிகுண்டு வைக்கப்படும் அப்படின்னு சொல்லி ஒரு மிரட்டல்கள் தியேட்டர் ஓனர்ஸ்க்கு வருது. தியேட்டர் ஓனர்ஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த படத்தை நாங்க ரிலீஸ் பண்ணல தமிழ்நாட்டுல பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட் கிட்ட கேட்டா கவர்மெண்ட் எங்களுக்கு தெரியாதுங்க அப்படின்னு. என்னடா பிரச்சனைன்னு பார்த்தா டைம் டு லீடுன்னு ஒரு டைட்டில் போட்டாராம். அந்த கேரக்டர் பேரு அண்ணாவா. இது வந்து அரசியல் சாயல்ல இருக்கு, டைம் டு லீடுன்னு போட்டா நீங்க என்ன அடுத்து இங்க ஆட்சியை பிடிக்க வரீங்களா, நீங்க என்ன அரசியல் ஆசையில இருக்கீங்களா அப்படின்றதெல்லாம் மென்ஷன் பண்ணி ஏடிஎம்கே இன்டைரக்டா அன்னைக்கு விஜயை தாக்கியது.
விஜயை அல்ல, அந்த படத்தை தாக்கியது. முக்கியமா அண்டர்லைன் பண்ண வேண்டியது படம். நீங்க ரெட் ஜெயிண்ட்னு ஒண்ணு வச்சிருக்கீங்க தெரியுமா? அதுக்கு நான் வரேன். அதுக்கு முன்னாடி இந்த தலைவா இஷ்யூ க்ளோஸ் பண்றேன். அன்னைக்கு இந்த படம் இங்க ரிலீஸ் ஆகாம மத்த ஸ்டேட்ஸ்ல ரிலீஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அதை நம்பி பணம் போட்ட ப்ரொடியூசர் ஒருத்தன் இருக்கான்ல, அவன் செத்துருவான். ஏன்னா அவன் முதலீடு போட்டதே தமிழ்நாட்டுல அதுக்கு லாபம் பார்க்கணும் தான். அதை போட்டு போட்டு அதுக்கு வட்டி கட்டி இங்க ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் அதுல வேலை பார்த்து அந்த படம் ரிலீஸுக்கு ரெடியா இருக்கும்போது மற்ற ஸ்டேட்ஸ்ல ரிலீஸ் ஆகும், இங்க ரிலீஸ் ஆகலைன்னா எல்லாரும் ஆர்வ மிகுதியில மற்ற ஸ்டேட்ஸ்ல போய் பார்த்துருவான். அதுவும் ரெண்டாயிரத்தி பதிமூணு அந்த காலகட்டத்துல ஒட்டுமொத்தமா இந்த சிடி அப்படின்றது மிகப்பெரிய ஒரு பூம்ல இருந்தது. சிடியை மட்டும் போட்டு ரிலீஸ் பண்ணிட்டானுங்கன்னா அந்த படம் அதோட க்ளோஸ். பல கோடி செலவு பண்ண ஒரு ப்ரொடியூசர் செத்தான் அப்படின்னா அன்னைக்கு லிட்ரலி அந்த ப்ரொடியூசருக்கு ஹார்ட் அட்டாக் வந்து ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆகுறாங்க. தலைவா பட குழு மொத்தமா உண்ணாவிரதம் இருக்கிறதுக்கு பர்மிஷன் கேக்குறாங்க. நாங்க போராட்டம் பண்ண போறோம், இந்த மாதிரி வந்து அரசு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணல அப்படின்னு போராடுற நிலைமைக்கு போய் நான் சம்பளம் வாங்கிட்டேன், நான் நடிச்சு கொடுத்துட்டேன், படம் ரிலீஸ் பண்றது உங்க பொறுப்புங்க, ப்ரொடக்ஷன் ஆச்சு டிஸ்ட்ரிபியூஷன் ஆச்சு எனக்கு தெரியாது, நீங்களா கவர்மெண்டாவது பேசிங்க. ஏன்னா டைரக்ஷன் கொடுத்த டைட்டில், டைரக்டர் கொடுத்த கதை, டைரக்டர் எடுத்த படம், அதனால எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு ஒதுங்கி போலடா. வெக்கம் கட்டவங்களே ஒதுங்கி போல. இங்க ப்ரொடியூசர் போனா, இந்த இண்டஸ்ட்ரியில ஒரு ப்ரொடியூசர் போனா அவ்வளவு ஆயிரம் தொழிலாளர்கள் பாதிக்கப்படுவான். நீங்க மத்த தொழில் சொல்றீங்களா, அந்த மாதிரி இதுவும் ஒரு தொழில், இதுலயும் வேலை வாய்ப்புகள் இருக்கு, பல ஆயிரம் தொழிலாளர்கள் இதை நம்பி இருக்கிறான், அவன் வாழ்க்கை பாதிக்கப்படும். ஒரு ப்ரொடியூசர் வெளியே போனான்னா இங்க பல பேரோட வாழ்க்கை பாதிக்கப்படும். உங்களை மாதிரி ஆட்சியில இருக்கும்போது ரெட் ஜெயிண்ட் எவ்வளவு படம் ரிலீஸ் பண்ணுது. ஏண்டா பயந்துட்டு போய் ஏடிஎம்கே பீரியட்ல படம் ரிலீஸ் பண்ண வேண்டியதானே? அந்த அம்மா இருக்கும்போது சொல்றீங்களே, அந்த அம்மா இருக்கும்போது படம் ரிலீஸ் பண்ண வேண்டியதானே? பதறீங்க அப்படியே. இன்னைக்கு வந்து அவர் தன் தன்மானத்தை இறங்கி போய் நிக்கிறான் ஒரு தலைவன், அவன் தான் தலைவன். தன் தன்மானத்தை தனக்கு தேவையே இல்லை, எனக்கு வர வேண்டிய சம்பளம் வந்துருச்சு, நான் மூடிட்டு கிளம்புறேன், நீங்க பார்த்தா பாருங்க, படத்தை ஓட்டினா ஓட்டுங்க, ஓட்டாட்டி போங்கன்னு சுயநலமா போல உங்க ஆளுங்க மாதிரி. ஏன் நீங்க எதிர்கட்சியா இருந்தீங்களே, எதிர்கட்சியா தானே இருந்தீங்க, ஏன் கேட்க வேண்டியதானே வாயை திறந்து? ஓ, எதிர்கட்சி கூட கிடையாதுல்ல அந்த வாட்டி, அதனாலதான். ஒரு மிகப்பெரிய ஒரு தமிழ்நாட்டுல ஒரு கட்சியா இருந்துகிட்டு என்னங்க இப்படி அராஜகம் பண்றீங்களே, ஒரு படத்தை இப்படி ரிலீஸ் பண்ண முடியாம இவ்வளவு பேரை தொல்லை பண்றீங்களே, வாய் திறந்து பேசுனீங்களா? சினிமா துறையில இருக்கிறவங்களுக்கு பாராட்டு விழா, பாச தலைவனுக்கு பாராட்டு விழா, சினிமாவை தூக்கி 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 கொண்டாடுவீங்களே, ஏன் அந்த இடத்துல காணோம்? நீங்க கொடநாட்டுல போய் நீங்க கேட்க வேண்டியதானே? இங்க திமுக ஏதாவது ஆதரவு கொடுத்துச்சா? அன்னைக்கு சினிமா துறையில இப்படி வந்து அராஜகம் பண்றீங்களா, அந்த ஆட்சி எடுத்து கேள்வி கேட்டுச்சா? பயந்து போய் ஒதுங்கின்றது யாரு? உங்க ஐயா கருணாநிதியும் உங்க இப்ப இருக்கக்கூடிய உங்க ஐயா ஸ்டாலினும், அப்போ முளைச்சிருந்த உதயநிதி ஸ்டாலினும், இவங்க எல்லாம் பயந்து ஒதுங்கி தானே இருப்பாங்க. தலைவா படத்தை பத்தி பேசுறதுக்கு கொஞ்சம் கூட தகுதி இல்லை இவங்களுக்கு. தவெக நண்பர்கள் இந்த விஷயத்த ரொம்ப ஸ்ட்ராங்கா எடுத்துக்கணும்னு நான் விருப்பப்படுறேன்.
ஹலோ சார், நீங்க ஒரு அம்மாவை பார்த்து பயந்தீங்கல்ல, நீங்க ஒரு அம்மாவை பார்த்து பயந்து கோடநாடு வாசல்ல போய் நீங்களும் உங்களுடைய தந்தையாரும் கையால் கால் இருக்க கைகட்டி காத்து நின்றீர்கள் அல்லவா?
ம் ம் ஆ
அந்த அம்மையாரை பார்த்தே பயப்படாதவர் ஸ்டாலின். நீங்க பார்த்து பயந்த அம்மையாரை பார்த்தே பயப்படாதவர் ஸ்டாலின்.
சட்டை கிழிச்சு வந்தவர் தானே?
உங்களை பார்த்தா பயப்பட போகிறார். உங்களுக்கு தான் பாட்டி ஒருத்தங்க இருந்தாங்க, இந்திரா காந்தி.
ம்
அந்த இந்திரா காந்தியை பார்த்தே பயப்படாதவர் ஸ்டாலின், உங்களை பார்த்தா பயப்பட போகிறார்.
சூப்பர். நேரு மகளே வருக நல்லாட்சி தருகன்னு சொன்னது யாரு? இவர் சொல்றாருல, அந்த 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 குரூப் தான்.
சரி விடுங்க, அது இருக்கட்டும். இப்ப ஸ்டாலின் பயந்துட்டாருன்னு இவருக்கு யார் சொன்னா அப்படின்னா அவரே சொல்றாரு. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றாரு. என்ன உதாரணம்னா, அவர் போகும்போது, அவர் பரப்புரைக்கு போகும்போது மின்சாரத்தை துண்டிச்சிடறாங்களாம்.
துண்டிச்சிடறாங்களாம்.
எப்படிங்க மின்சாரத்தை கட் பண்ணி விட்டுறாரா ஸ்டாலின்? யாருக்கு பயந்து?
மாட்டினியா?
விஜய்க்கு பயந்து. ஆமா, இதான் அவருக்கு வேலை. இப்ப இது இது என்ன பொழப்புன்னு எனக்கு தெரியல. அதாவது தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் மின்சாரத்துறைக்கு ஒரு கடிதம் கொடுக்கிறார். அந்த கடிதம் திரு எம் குமார், நான் ஸ்கிரீன்ல காட்டுறேன் பாத்துங்க.
ம் இப்படிதான் மாட்டிக்கிட்டாப்புல நம்ம சீப்பு செந்தில். என்ன பண்ணாப்புல, கடிதத்தை சுத்தி காட்டுறாரு. எந்ததுக்கு? அரியலூர்ல பவர் கட் பண்ணதுக்கு நாகப்பட்டினத்துக்கு லெட்டர் தூக்கி காட்டுது தற்குறி. இந்த தற்குறி எல்லாம் படிச்சுதான் இவ்வளவு இந்த இடத்துக்கு வந்திருக்குதா இல்லையாங்கன்னா பொறுக்கி தின்னுட்டு வந்திருக்குதான்னு தெரியல. படிங்களேன்.
திரு எம் குமார், நாகை மாவட்ட கழக செயலாளர், தமிழக வெற்றி கழகம், பெறுதல் உயர் திரு அப்படின்னு போட்டு மின் பொறியாளர் அவர்கள் போட்டு அந்த மின்னுங்கிறத அடிச்சுட்டு மேற்பார்வை பொறியாளர் அவர்கள், மின் பொறியாளர் அலுவலகம், நாகப்பட்டினம்.
ம்
அந்த இதுல என்ன சொல்றாங்கன்னா, தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் திரு விஜய் அவர்களின் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிக்கு மின் நிறுத்தம் செய்வது தொடர்பாக.
அப்ப அடிச்சது கூட சொல்றாயா?
எப்படிங்க மின் நிறுத்தம்? இவங்க போய் கடிதம் கொடுத்திருக்காங்க.
पर मेरे लिए वीकेंड परफेक्ट टाइम।
இந்த தற்கொலை பேசுறது கேட்டீங்கல்ல, என்ன சொல்லுது? நாகப்பட்டினம் மாவட்ட செயலாளரே போய் லெட்டர் கொடுத்துருக்காராம். என்னன்னு, எங்க விஜய் அண்ணன் பிரச்சாரத்துக்கு வர்றாரு, அந்த இடத்துல கரண்ட் ஒயர்லாம் போகுது, அந்த இடத்துல கரண்ட்டை கட் பண்ணுங்கன்னு லெட்டர் கொடுத்தாராம். எங்க கொடுத்தாராம்? நாகப்பட்டினத்துல. இவங்க என்ன சொல்றாங்க, அரியலூர்ல கவுண்ட் பண்ணதுக்கு கட் பண்ணதுக்கு நாகப்பட்டினத்துல. ஏண்டா டேய், இந்த தற்குறிகள்ல உச்சகட்ட தற்குறிய லெட்டர் கொடுத்துருக்கிறது நாகப்பட்டினத்துல, அவர் பேசுனது கட் பண்ணது கரண்ட் கட் பண்ணதை பேசுனது திருச்சியிலையும் அரியலூர்லயும். எங்க வந்து கோத்து விடுறான் பாத்தீங்களா? அப்படியாவது இவன் இவன் பேசும்போது பாத்தீங்கன்னா அப்படியே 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 பொங்கி உள்ள உள்ள இருந்து வந்து அப்படியே ஆத்மார்த்தமா வந்து வாந்தி எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். அதை கேட்கும்போது கொஞ்சம் இரிட்டேட்டா தான் இருக்கும். இருந்தாலும் அதனால தான் இவன் வீடியோ எல்லாம் பாக்குறதே கிடையாது. கடுப்பாகும். இவன் டிவி சேனல்ல பேசினாலே ரொம்ப இரிட்டேட் பண்ணுவான். இப்படிதான் உட்காந்து இரிட்டேட் பண்ணிட்டு இருக்கான். நாகப்பட்டினம் லெட்டர் தூக்கிட்டு வந்து அரியலூரோட ஜாயிண்ட் அடிக்குது. இது எதை எதோட சேர்க்குதுன்னு பாருங்களேன். இதெல்லாம் எதோட சேர்ந்து வரும்னு எனக்கு தெரியல, என்ன பேசுறதுன்னு தெரியல. கண்ணாமண்ணான்னு வார்த்தைங்க வருது. கோ இந்த வீடியோ பாக்குறவங்க கோவப்படாதீங்க. இந்த மாதிரி வீடியோ எல்லாம் பார்த்தா அப்படிதாங்க வார்த்தை அப்படியே வருது, சொல்லக்கூடாது. பொது வழியில் நம்ம தப்பா பேசக்கூடாதுன்னு நம்ம கண்ட்ரோலா பேசிட்டு இருக்கேன்.
பால்பண்ணைச்சேரி வடகுடி சாலை வழியாக கிழக்கு கடற்கரை சாலையை அடைந்து எங்கெல்லாம் பிரச்சாரம் பண்றாங்க எல்லாம் எழுதிட்டாங்க. இப்படிதான் எழுதிட்டு வரும்போது கீழே வர்றாங்க. இவர் பிரச்சாரம் செய்யும் நேரத்தில் அவர் பிரச்சாரம் செய்யும் வழியில் மின் கம்பிகள் இருக்கின்ற காரணத்தினால்
ஹை டென்ஷன் ஒயர் அந்த இடத்துல இருக்கு, அதனால அந்த இடத்துல பவர் கட் பண்ணுங்கன்னு தவெக சார்பில் கேட்டாங்க. எங்க? நாகப்பட்டினத்துல. தலைவர் எங்க கொத்து விடுறாரு? அரியலூர்ல. இப்படிதான் அறவரியா படிச்சுட்டு அறவரியா பார்த்துட்டு அவதூறு தூக்கி இறைக்கிறது. இதெல்லாம் சோறு திங்கிறவன் செய்யற வேலை இல்லை. இவன் என்ன திங்கிறான்னு எனக்கு தெரியல.
தளபதி விஜய் அவர்கள் நிகழ்வு முடியும் வரை அவ்வழியில் உள்ள மின் தடங்களில் மின் நிறுத்தம் செய்து தரும்படியும் மின்சார ஊழியர்களை பணியில் அமர்த்தும்படியும் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். எழுதுனது யார் சார்? மின்சாரத்தை துண்டிக்க வேண்டும் என்று அரசுக்கு கோரிக்கை வைத்தது யார்? இவங்க மாவட்ட செயலாளர்.
பெரிய திருக்குறளுக்கு உரை எழுதுறாரு.
உக்காந்துட்டு இந்த லெட்டருக்கு இவர் வந்து தெளிவுரை கொடுத்துக்கிட்டு இருக்காப்ல. இருக்குப்ல
ஏன் சார் மின்சாரத்தை துண்டிக்கணும்? நீங்க யோசிச்சு பாருங்க, எந்த கட்சியாவது மீட்டிங் போடும்போது போய் எழுதி கொடுப்பாங்களா, ஐயா தயவு செய்து மின்சாரத்தை துண்டிக்கும்படி தான் எவ்வளவு கேட்பாங்க. ஏன் மின்சாரத்தை துண்டிக்கும்படி கேட்கறாங்கன்னா, இவங்களுடைய ரசிகர்கள் மின்சார கம்பி பிடிச்சி தொங்கிடுவான்.
தெளிவா நான் சொன்னேன், ஹை டென்ஷன் ஒயர் போகுது, அந்த இடத்துல மின்சாரம் போறதுனால அங்க உயரமான வண்டி மேல ஏறி நிக்கிறாரு, பெரிய ரிஸ்க் அது, அதனால கட் பண்ணுங்கன்னு நான் சொன்னாங்கன்னு நான் சொல்றேன். முழுசா படிக்க மாட்டான் லெட்டரை, அரைகுறையா படிச்சுட்டு இப்படிதான் வளருவான்.
சார் தொங்கி இருக்கான் உண்மையிலே, மின் கோபுரத்துல ஏறான், மின் கம்பியை பிடிச்சி தொங்குறான், மரத்துல தாவுறான், கூரை மேல ஓடுறான். அப்ப அங்கிருந்து டோப்புன்னு தொண்டு வந்து வண்டியில குதிக்கிறான். அப்படி வண்டியில வண்டியில குதிக்கும் போது ஏதாவது வந்து என்ன பண்றது, மின் கம்பியை பிடிச்சி தொங்கிட்டான்னு வைங்க, என்ன ஆகும்?
என்ன ஆகும்?
இப்ப அதுக்கும் இவங்க யாரை குறை சொல்லுவாங்க? விஜய் வருகிறார் என்று தெரிந்தே அன்று அங்க வந்து என்ன செய்யாம விட்டாங்க, மின்சாரத்தை இவர்கள் அனுமதித்து விட்டார்கள். ஐயோ இது சரியா, இது முறையா அப்படின்னு அதுக்கும் தமிழ்நாடு அரசு கேட்பாங்க.
நான் என்ன கேக்குறேன், அவ்வளோ மேல உயிருக்கு அக்கறை இருக்கிறவங்க உங்க கூட்டம் இப்ப போட்டீங்களா கரூர்ல முப்பெரும் விழா, நான் வாழத்தார புடிச்சு இப்படி தொங்குறீங்களா, குரங்குத்தனமா தொங்குறீங்களே, கொள்கை கூட்டம்னு சொல்றோமே, திருடுறதுதான் திமுக கொள்கையான்னு கேட்க மாட்டாங்களா மானம் கட்டவங்க இல்ல? நீ கேட்டியா? கேட்டியா? படி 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 ஒழுங்கா படி ஒழுங்கா படி. ஆஹ் மாட்டு மந்தைங்களையும் மாட்டு மந்தைங்களையும் ஏத்திட்டு வர்ற மாதிரி லோடு வண்டியில ஏத்திட்டு வர்றீங்களே, சட்டப்படி தப்பு, ஆட்சியில இருக்கிற பெண்ணைகளா உங்களுக்கு தெரியலையா அப்படின்னு நீ கேட்டியா? நீ யோக்கியனாச்சே, நீ தான் கவரிமான் பரம்பரையாச்சே, நீ தான் மானஸ்தனாச்சே, இல்லைன்னா நாண்டுகிட்டு தொங்கிருவியே, இதெல்லாம் கேட்கணும்ல. என்னண்ணா நீ இப்படிலாம் பேச வச்சிடாத தம்பிய.
உங்க தொண்டர்களை இவங்களுக்கு கட்டுப்படுத்துறதுக்கு என்ன கிடையாது, திராணி கிடையாது, இது கிடையாது. அப்ப இவங்க மின்சாரத்தை துண்டிக்க சொல்லி மனு கொடுக்குறாங்க. தமிழ்நாடு அரசும் சரி, யாராவது ஆர்வ கோளாறுல மின்சார கம்பி பிடிச்சி தொங்கிட்டானா என்ன பண்றதுன்னு அங்க மின் வாரிய ஊழியர்கள் எல்லாம் போட்டு அதுக்கான பணிகளை எல்லாம் செய்யுது.
ம்
செஞ்சா இவர் வந்து என்ன பேசுறாரு, நான் வரும்போது மின்சாரத்தை துண்டிக்கிறார்கள். நான் கேட்கிறேன் ஸ்டாலின் சார், அமித்ஷா வருகின்ற பொழுது, மோடி வருகின்ற பொழுது, ஆர் எஸ் எஸ் தலைவர்கள் வருகின்ற பொழுது மின்சாரத்தை துண்டிப்பீர்களா அப்படின்னு சவால் விடுறாரு.
அந்த பாடி லாங்குவேஜ் எல்லாம் கத்துக்கணும்.
பாருங்க, மோடி தமிழ்நாட்டுக்கு வந்தார், திமுக எதிர்ப்பு. மோடி என்ன செஞ்சார் தெரியுமா? திமுக எதிர்ப்புக்கு அஞ்சி சாலை வழியாக செல்லாமல் ஹெலிகாப்டர் வழியாக போய் அங்கே இருந்து காம்பவுண்ட் சுவரெல்லாம் உடைச்சுக்கிட்டு, காம்பவுண்ட் சுவரெல்லாம் உடைச்சு அவருக்கு தனி பாதை உருவாக்கி யாரு கண்ணிலையும் படாம ஓடினார். யாரு? நாட்டினுடைய பிரதமர் மோடி. அவரே ஓட விட்டவங்க.
இவங்க சொல்றதெல்லாம் நடந்தது உண்மைதான், அண்ணன் பொய்யெல்லாம் சொல்லல. ஆனா எப்ப நடந்தது? திமுக எதிர்கட்சியா இருக்கும்போது, ஆளுங்கட்சியா இருக்கும்போது வெள்ளை கொடி வேந்தே, வெள்ளை கொடிக்கு வேலை வந்துச்சுன்னு ஐயா சாதாரணமா வரலடா திமுக காரன் வெள்ளை கொடியோட தான் வந்திருக்கிறான் அப்படின்னு வெள்ளை கொடியோட போயிட்டு ஏர்போர்ட்ல பார்த்த விதம் உலக வரலாற்றுலயே வெள்ளை கலர்ல கொடை, அது ஸ்பெஷலைஸ்டு கொடடா, எங்கேயாவது ஆர்டர் கொடுத்து செய்யணும். கருப்பு கொடை தானே உலகம் ஃபுல்லா இருக்கு, என்னடா இது வேற கலர்ல வானவேல் கலர்ல கூட கொடை பார்த்திருக்கேன், வெள்ளை கொடையை நான் அப்பதானே முத முதல்ல பார்த்தேன். எப்படிடா உங்களுக்கு எல்லாம் பச்சையா அப்படி பேசுறீங்க, என்னடா இப்படி பேசினா வெள்ளை கொடையை பத்தி பேசுவாங்களேன்ற அறிவு கூட இல்லாம பேசுறானே, இவனெல்லாம் நீங்க வந்து எலும்பு துண்டு போட்டு வளர்க்குறீங்களே திமுக, இதெல்லாம் விளங்குமா? இன்னும் நிறைய இருக்கு அண்ணனை பத்தி பேசணும்னு வச்சுக்கீங்களேன், நிறைய போகும். இதுக்கு மேல வந்து அவர் பேசுறதெல்லாம் கொஞ்சம் எனக்கு இரிட்டேட் ஆகுது. அவரே சொல்லுவார் பாருங்க.
ம் நீங்க வந்து அவர்கள் வரும்போது இப்படி செய்வீர்களா? இதான் வேலை. எனக்கு புரியவே இல்லை. நீங்க தான் யாரோ உங்களை நம்ப வச்சிருக்காங்களா? அப்படி உங்க மனசுக்குள்ள புகுந்து யாரும் நம்ப வச்சிருக்காங்களோ? உங்களை கண்டு ஸ்டாலின் அஞ்சுகிறார், கிடுகிடுன்னு நடுக்கிறார் அப்படின்னு யாரும் நம்ப வச்சிருக்காங்களா? எனக்கு தெரியல. அப்படி இருந்தா தயவு செய்து நான் சகோதரர் விஜய் அவர்கள் மீது எனக்கு தனிப்பட்ட கோவம்லாம் இல்ல சார். உங்களை யாரோ ஏமாத்துறாங்க, தயவு செய்து புரிஞ்சுக்கங்க. அவர் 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 உங்களை எல்லாம் அவர் நினைச்சு கூட பார்த்துக்க மாட்டார். அவர் அவர் வேலையை பார்த்துட்டு போயிட்டு இருக்காரு. அவருக்கு ஏகப்பட்ட வேலை இருக்குது. நீங்க புதுசா வந்திருக்கீங்க, அரசியல் செய்யுங்க, மக்களோட நில்லுங்க, மக்களுக்கு நல்லது செய்யுங்க, அதெல்லாம் வேற. நீங்க வந்த ரெண்டாவது நாளே நான் கூட தான் நாலு படம் நடிச்சிருக்கேன். அயலி வெப் சீரிஸ் நான் நடிச்சிருக்கேன். பெண்மணின்னு ஒரு படத்துல நடிச்சிருக்கேன். சலூன் ஒரு படத்துல நடிச்சிருக்கேன். படமே வரல. என்னை பார்த்து விஜய் நடுங்கி விட்டார் நான் சொன்னா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி தான் இருக்கு. நீங்க உன்னை பார்த்து ஸ்டாலின் நடுங்கி விட்டார், அஞ்சுகிறார் சொல்றதுதான் காமெடியோட உச்சம் சார், காமெடியோட உச்சம்.
நல்ல காமெடி சென்ஸ்.
நீங்க இன்னும் கொஞ்சம் பிராக்டிஸ் பண்ணிட்டு வாங்க. அப்புறம் என்ன கேக்குறேன், நீங்க வந்து திருச்சியில பேசுறீங்க, என்ன சொல்றாரு? அந்த போட்டோ நான் காட்டுறேன் உங்களுக்கு, போட்டோவை காட்டுறேன். திருச்சியில பேசும்போது இவர் என்ன சொல்றாரு? திருச்சியில் பேசுகின்ற பொழுது அந்த மைக் உயர துண்டித்து விட்டார்கள் அப்படிங்கிறாரு. குறைந்தபட்ச அறிவு இருக்கிற யாராவது இதை நம்புவார்களா? தயவு செய்து சிந்திச்சு பார்ப்போம், தயவு செய்து சிந்திச்சு பார்ப்போம். ஆ சரி, ஓகே, விட்டுருங்க. அதை விட ஒரு காமெடி சொல்றேன் தம்பி. அந்த படத்தை போட்டு அந்த போட்டோ காட்டுப்பா. அந்த போட்டோ பாத்தீங்களா? இதுதான் அவர் திருவாளர் விஜய் அவர்கள் திருச்சியில் முதலில் பரப்புரை செய்த போது பயன்படுத்திய மைக். நான் ரொம்ப தெளிவா சொல்றேன், விருப்பம் இருக்கலாம், பிராக்டிகலா பேசுறேன். முதலில் அவர் பயன்படுத்திய மைக் இதுதான் கையில இருப்பாங்க. இதுல எங்க ஒயர் இருக்கு சார்? இது ஒயர்லெஸ் மைக் சார். ஒயரே
இந்த கிறுக்கு கூமட்டைக்கு எப்படி புரிய வைக்கிறது? டேய், சவுண்ட் வர்றது கையில வச்சிருக்கிற மைக்ல இல்லடா, அங்க எங்கேயோ இருக்கிற ஸ்பீக்கர்ல. அந்த ஸ்பீக்கருக்கு பவர் ஒயர் போகணும், அந்த ஸ்பீக்கருக்கு அவுட்புட் ஒயர் போகணும். இதெல்லாம் தெரியுமா தெரியாதா? ஐயோ, இவன் நாலு படம் நடிச்சேன்னு வேற பேசுறானே, நான் என்னத்த சொல்லுவேன்? இது எப்படி யாருக்கிட்ட நான் புலம்புவேன்? எனக்கு ஒண்ணும் புரியலீங்க. என்னங்க ஆச்சு இவனுக்கு? கொஞ்சம் ஹாஸ்பிட்டல்லையாவது சேர்த்து விடுங்க யாராவது, தயவு செஞ்சு சொல்றேங்க. வேணும்னா நான் எங்கன்னா இங்க திருநெதி திரட்டுற அண்ணன் ஒருத்தர் இருக்காரு, அவர்கிட்ட சொல்லி ஏதாவது திறநிதியாவது திரட்டி தரேன், ஹாஸ்பிட்டல் சேர்த்துருங்க. மைக்கில் ஒயர் இல்லைன்றதுக்காக ஸ்பீக்கரை பத்தி எது ஸ்பீக்கர் எது மைக்கு எங்க சவுண்டு வரும்னு கூட தெரியாத ஒரு தற்குறிய இப்படி சோறு போட்டு வளர்க்குறீங்களே, கொஞ்சம் அறிவும் கொஞ்சம் வளர்த்து விடுங்க. பகுத்தறிவு சொல்லி கொடுத்த பெரியாருடைய கட்சி இப்படி இல்லாம பண்ணுவீங்க? புரியல. இதுல வந்து இதோட நான் அண்ணனை நிறுத்திக்கிறேன். இப்ப வந்து நான் திமுக வரேன். என்ன சொன்னாங்க? கரூர்ல ஒரு தரமான சம்பவம் நடந்துருச்சுங்க. என்னன்னா ஒரு லட்சம் சேர் போட்டு ஒன்றரை லட்சம் பேர் மாநாட்டு திரளுக்கு வெளியே நிக்கிறாங்க இங்க. இதே ட்ரெண்ட்ல இதே டைலாக சோசியல் மீடியா இன்ஃபுளுசருக்கெல்லாம் கொடுத்து காசை கொடுத்து ஏண்டா கொடுத்தீங்களே, டைலாக்கையாவது வேற யாருன்னா பேசி தொலைங்கடா, இல்ல சொந்தமாவது ஏதாவது பண்ணுங்கடான்னா அவங்க சூப்பரா பண்ணியிருப்பாங்க உண்மையிலேயே. இப்படி ஒரே கண்டென்ட்டை எல்லாருக்கும் காப்பி பேஸ்ட் பண்ணி கொடுத்து, நீங்க வாட்ஸ்அப்ல ஃபார்வர்டு பண்ற மேட்டரெல்லாம் காப்பி பேஸ்ட் பண்ணி கொடுத்து இப்படி உருட்டுறீங்களே, முடியல. சோசியல் மீடியால அப்பட்டமா ஒரே நாள்ல வச்சு செஞ்சு விட்டாங்க. ரெண்டாவது இன்னொரு வீடியோ, ஏன்னா கூட்டத்துக்கு வந்தவங்களுக்கு முந்நூறு ரூபா கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இருநூறு ரூபா கொடுத்தீங்களேன்னு ஒரு கூட்டம் திட்டுதடா உங்களன்னு காரி காரி துப்புறது இந்த விடியல் ஆட்சியை, இந்த திராவிட மாடலை, உங்க திமுக ஆட்சியை, உங்க மு க ஸ்டாலின் ஆட்சியை. ஏன் அது என்ன ஈவெண்ட்? இந்த போராடிக்கிட்டு இருந்தவங்க எல்லாம் அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிருந்தாங்கல்ல, அவங்க வெளியே வரும்போது தாவே கவர்னரை பார்த்து பேசின விஷயம். ஏன்டா காசு கொடுக்காதவனா இப்படி கையெடுத்து கொண்டு வாங்கம்மா வாங்கம்மா சரிம்மா பாத்துக்கலாமான்னு ஆறுதலா சொல்லுவான். ஆனா அதையும் எடுத்து ட்ரோல் பண்றன்ற பேர்ல எல்லாரும் தூக்கி வர அனுப்பிக்கிட்டு இருக்கானுங்க லைனா. எங்க இருந்துடா வருது இதெல்லாம் அப்படின்னு பார்த்தா இவனுங்களே ஒரு குரூப் இருக்கானுங்க. இந்த மில்டன், இந்திரகுமார் தேரடி, இந்த பையன் இந்த பையன் இந்த சைக்கோ, இவங்க எல்லாம் சேர்ந்துக்கிட்டு ஒரு ரூமை வச்சுக்கிட்டு ரூம் போட்டு சரகை போட்டு அப்படியே பேச வேண்டியது, அப்படியே பரப்பி விட வேண்டியது. உட்காந்து ட்விட்டர்ல எழுதுறாங்களா, பெரிய ஃபுல் டைம் ஜாபா உட்காந்து பாத்துக்கிட்டு இருக்கேன். நம்மளாம் ஆபீஸ் போயிட்டு வந்து இருக்கிற டைம்ல நம்ம இதெல்லாம் பண்ண வேண்டியிருக்கு. இந்த வீடியோவை இவ்வளவு லென்த்து யார் பார்க்க போறீங்கன்னு தெரியல. கடைசி வரைக்கும் பார்த்தவங்க நல்ல என்டர்டைன்மெண்ட் பார்த்துருந்தீங்கன்னா இந்த காணொலியை பத்தின கமெண்ட்டை சொல்லுங்க. ஆனா இது மாதிரி காணொலி எனக்கு விருப்பம் இல்லைங்க போறது. ஏன்னா அண்ணன் எல்லாம் நான் கண்ணா பேசிருக்கேன் ஏதோ கோவத்துல எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. வயசுல மூத்தவர், பாவம் மனநிலை சரியில்லாம இருக்காரு. அவர் யாராவது ஏதாவது பாருங்க. ஏற்கனவே அந்த பக்கம் ஒரு அண்ணன் வேற, அவர் வேற பாவம் ரொம்ப கதறிட்டு இருக்காரு. எப்ப அவருக்கு ஏறும் எப்ப இறங்கும்னு தெரிய மாட்டேங்குது, எப்ப நிக்க போகுதுன்னு தெரிய மாட்டேங்குது. பாவமா இருக்கு. அவரை நம்பி நிறைய தம்பிகள் வேற கத்திக்கிட்டு இருக்காங்க. ஒரே டோன்ல கத்துறாங்க. என்னடா டோன் அது, கர்மம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. சரி, இந்த காணொலியை பத்தி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. கொஞ்சம் லென்த்தி வீடியோ தான், சாரி பார்த்த டிஸ்டர்பன்ஸ். நெக்ஸ்ட் வீடியோல இருந்து கொஞ்சம் ஷார்ட்டா போட ட்ரை பண்றேன். நன்றி, வணக்கம். நான் உங்க VELLORE NKR.